வணக்கம் friends, welcome to my channel. இன்று 25.12.2024 புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வதோடு உங்களுக்கென்று ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவும் இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளெல்லாம் பல மடங்கு லாபம் பெறுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்பும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். தொட்ட காரியங்கள் தொடங்குவதோடு நண்பர்களும் உங்களை மதித்து கொண்டாடுவார்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு தடையும் தாமதமும் ஏற்படுவதோடு ஒருவித குழப்பம் ஏற்படும் நாளாக இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகளை பகல் பொழுதிலே முடித்துவிட்டால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் எளிதாக செய்ய முடியாது. சற்று போராடி அதிக உழைப்பு போட்டுதான் முடிக்க வேண்டியது வரும். இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். உழைப்பு அதிகம் போட்டாலும் முடிக்க வேண்டிய காரியங்களை மதியத்திற்கு பிறகு நல்லபடியாக முடித்து கொள்ளலாம். இன்று உழைத்து அதனால் பலன் காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியங்களை கூட உங்கள் தனித்திறமையால் நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இந்த நாள் முழுவதுமே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாள் போட்ட உழைப்பிற்கு இன்று நல்ல லாபம் கிடைக்கும் நாள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் அதிக லாபம் பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இன்று உங்களால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்து அதனால் மன நிறைவும் காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற லாபம் இல்லையே என்று ஒரு தவிப்பு இருக்கவே செய்யும். அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே மனதில் இருந்த ஒரு குறையும் குழப்பமும் உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் மூலமாக நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படும். இதனால் மிகவும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி அடைவதோடு பல நாட்களுக்கு இந்த பிரச்சனை வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு உங்கள் காரியங்களை செயல்படுவதால் ஒரு குறையும் இன்றி நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மேலும் பல நாளாக வீட்டிற்கு வாங்க வேண்டும் நினைத்த ஒரு பொருட்களையோ அல்லது பராமரிப்பு வேலைகளோ நீங்களே முன்னின்று செய்து முடிப்பீர்கள். இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடந்தேறுவதும் பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை காண்பதாலும் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். தொட்ட காரியம் துலங்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை நல்லபடியாக முடித்து காட்டுவதும் மேலும் பிரயாணங்களாலும் ஆதாயம் பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். தொழிலிலும் நல்ல லாபத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்ட காரியங்களை இன்று உங்கள் தனித்திறமையை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத பொருள் வரவும் ஏற்படுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை உங்களை விட்டு முழுவதும் நீங்க பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியும் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.